இப்போ பாஜக கூட்டணிக்கு, அதாவது என்டிஏ கூட்டணிக்கு, அதிமுக தலைமையிலான தமிழகத்தில் இருக்கக்கூடிய என்டிஏ கூட்டணிக்கு ஓபிஎஸ் அவர்களுடைய இம்பார்ட்டன்ஸ் வந்து தெரியலையா? விட்டு போன ஒரு காரணமாக பாஜகவுடைய தரப்பிலிருந்து எந்த விதமான ஒரு மீட்பு நடவடிக்கையும் எடுக்கப்படுறது இல்லையா?
சார், பாஜகவினுடைய தமிழ்நாட்டில் பாஜகவினுடைய வளர்ச்சி என்னங்கிறது எல்லாருக்கும் தெரியும்.
ம்
அது 2004லேயே இப்போ இருக்கிறத விட அமோகமான வெற்றி பெற்றிருந்தாலும் கூட அது ஒரு ஒரு மாநில கட்சிகளைப் போல மிகப்பெரிய வளர்ச்சியை எட்டலை.
ம் ம்
ஆனால் திரு அண்ணாமலை வந்ததுக்கு பிறகு அந்த கட்சி 2.5% கூட்டணியாக 18%, தனிப்பட்ட முறையில் 11% வாக்குகளை அது பெற்றுவிட்டது.
சரி.
அது அதற்கு ஒரு பெரிய பரிணாம வளர்ச்சி. ஆனால் என்னைக்கு ஜெயலலிதா அவர்கள் மறைந்தார்களோ அந்த தேதியிலிருந்து பாஜகவினுடைய தலையீடு என்னங்கிறது உலகத்துக்கு தெரியும். அதுக்கு அதை பேசி இப்போ டைமை வேஸ்ட் பண்ண வேண்டாம்.
ம்
ஒவ்வொரு கட்டத்துலேயும் அந்த செட்பேக்கெல்லாம் சரிப்படுத்தி அவங்க அந்த ஆட்சி இருக்கட்டும்ங்கிறதுக்காக அதை மெயின்டைன் பண்ணாங்க. இல்லைன்னா மற்ற வேறு மாதிரி ஒரு கன்னிங்காக பண்ணுறதா இருந்தால் அன்றைக்கே அந்த ஆட்சியை உடச்சி விட்டுருக்க முடியும்.
ம் ம்
ஆனால் அதெல்லாம் அவங்க செய்யலை. எந்த ஆட்சியும் கலைக்கலை. இந்த 10 வருஷத்தில் எந்த ஆட்சியும் கலைக்கலை. பிரதமர் மோடி தலைமையிலான அரசு எந்த ஆட்சியும் கலைக்கலை. எல்லாம் ஒருங்கிணைந்த அதிமுக வேண்டும் என்பது பாஜகவினுடைய அன்று முதல் இன்று வரை, இன்னும் எலெக்ஷன் வரைக்கும் அது தொடரும்.
சரி.
ஏன்னா நமக்கு தமிழ்நாட்டில் எப்படி மக்களுடைய பல்ஸ் எப்படி இருக்குது, ஒவ்வொரு சமூக மக்கள் இங்கே கம்யூனிட்டி பேஸில் வாக்குகள் இருக்கிறது, ஜாதி பேஸில் வாக்குகள் இருக்கிறது. அதை தாண்டி எந்த அரசியல் தலைவர்களும் எந்த அரசியல் கட்சியும் போகிறதில்ல.
சரி.
வன்னியர்கள் இருக்காங்க, முக்குலத்தோர் இருக்காங்க, நாடார் கம்யூனிட்டி இருக்கிற எல்லா கம்யூனிட்டி பேஸ்டு ஓட்டு தான் இங்கே ஓட்டை தான் கனெக்ட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி காயை நகர்த்துறது தான் தமிழ்நாட்டில் மட்டுமில்லை, எல்லா இடத்துலையும் அப்படி தான் இருக்கிறது.
ம் ஓகே.
பர்டிகுலராக தமிழ்நாட்டில் ரொம்ப அதிகமாக இருக்கிறது. இந்த சூழலில் இதெல்லாம் கருத்தில்
ம்
கொண்டு அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, முக்குலத்தோர் வாக்குகளும் ஒன்றா வரணும்.
ம்
இப்போ முக்குலத்தோர்னு சொன்னீங்கன்னா திரு மதுரை மாவட்டத்தை எடுத்துக்கிட்டால் ஓ பன்னீர்செல்வம் அவர் முதலமைச்சராக இருந்ததுனால 2 முறை முதலமைச்சராகவும் ஜெயலலிதா அம்மையாருடைய அபரிமிதமான ஒரு பாராட்டை பெற்றவர்.
ம்
வேறு யாரையும் அவங்க அந்த மாதிரி பாராட்டலை.
ம்
பரதனை உதாரணத்தை சொல்லி, அதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரியும்.
சரி.
பரதன் உதாரணத்தை சொல்லி இப்போ இந்த கால அரசியல் தலைவர்களில் பன்னீர்செல்வத்தை, சகோதரர் பன்னீர்செல்வத்தை போன்ற ஒரு தலைவரை நான் பார்த்ததில்லை.
நவீன காலத்து பாருங்க.
அவர் தான் அந்த ராமாயணத்தில் உள்ள கதைகளுக்கு தகுந்த மாதிரி அவர் இருந்து கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ஓகே.
அதற்கு பிறகும் கூட நடந்ததை நம்முடைய மணிகண்டன் அவர்கள் அதை கொஞ்சம் மாற்றி சொல்லிட்டார். அது அவருடைய சூழ்நிலை, அவர் அதை ஆதரித்து பேசணுங்கிறதுக்காக பேசிட்டார் தவிர மற்றபடி அவருக்கும் அது தெரியும்.
ம் ம்
ஆனால் இவ்வளோத்தையும் தாண்டி இன்னைய தேதி வரைக்கும் பாஜக ஒன்றா வரணுங்கிறது அவங்களுடைய விருப்பம்.
இல்லை, அதுதான் இப்போ நீங்கள் சொல்றீங்க.
ஆனால் ஆனால்
இவ்வளவு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நபர் வந்து அவருக்கு இருக்கக்கூடிய அந்த ஸ்பேஸ் 3 லட்சம் வாக்குகள் வாங்கியிருக்கக்கூடிய ஒரு தனியில் வாங்கினா கூட அவரை வந்து விட்டு போகிறதுக்கான ஒரு ஸ்பேஸ் உருவா. ஏன்னா ரெண்டு முறை ரெண்டு தடவை வந்து திரு நயினார் நாகேந்திரன் அவர்கள் ப்ரெஸ் மீட்டில் பேசும்போது கூட என்ன சொன்னாங்கன்னா, எல்லா அதை பற்றி பேசாதீங்க, அதை விட அதை பேசாதீங்க அப்படின்னு சொல்லும்போது அதை கடந்து விட்டு செல்கிறார்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
என்ன செய்ய முடியும் சார்? இடையில 2024 தேர்தலில் என்ன நிலைப்பாடு?
ம்
2024 தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுக பாஜகவோடு விலகிவிட்டது.
ம் ம்
மதுரையில் அண்ணாமலை ஏதோ பேசினார் அப்படிங்கிறத காரணம் காமித்து விலகிவிட்டது. அந்த சமயத்தில் கூட ஓபிஎஸ் அவர்கள் அது கூட தான் இருந்தார்.
ஆமாம்,
அது ஏன்னா இதெல்லாம் ஒருத்தர் சொன்னிட்டாருங்கிறதுக்காக நம்ம இதெல்லாம் டெர்மினேட் பண்ணக்கூடாதுங்கிற மனநிலையில் அவருக்கு இருந்திருக்கலாம். அப்படி இருந்துட்டார். அன்னைக்கு அவர் சப்போர்ட் பண்ணார். அன்னைக்கு தேர்தலில் போட்டிட்டார். இது திமுக அதிமுக ராமநாதபுரம் தொகுதியில் நான் 3வது இடத்துல தான் அதிமுக வந்தது.
ரைட்.
அதுபோல் பல இடங்களில் சீமான் கட்சிக்கு கீழே வந்திருக்கு.
ம்
நோட்டாவை கம்பேர் பண்ணுற அளவுக்கு அதிமுக போய்விட்டது. எம்ஜிஆர் 40-42% வாக்கு வச்சிருந்த ஒரு கட்சி அது 20% வந்து விட்டது.
ம்
ஸோ இதெல்லாம் நடந்திருக்கு.
ம்
10 தேர்தலில் தோற்றுருக்கிறது அந்த கட்சி. ஆகையினால இதெல்லாம் எல்லாரும் நம்ம நிறைய விவாதங்கள்லாம் நடத்தியிருக்கோம். எல்லா இங்கேருந்து டெல்லி வரைக்கும் விவாதங்கள் நடைபெற்றிருக்கிறது. பாஜகவில் இருக்கிற தலைவர்கள் எல்லாருக்கும் இது தெரியும்.
ம்
ஆனால் எடப்பாடி பழனிசாமியே அந்த கட்சியில் உள்ள ரெண்டாம் கட்ட தலைவர்கள், பொதுக்குழு, செயற்குழு, சட்டமன்ற உறுப்பினர்கள் அவர்கள் வந்து எடப்பாடி எண்ணத்துக்கு தகுந்தாற்போல் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள்.
ம்
அது வந்து அது கட்சியோட முடிவாக சட்டப்படி கருதப்படும். தேர்தல் ஆணையமாக இருந்தாலும் சரி, சட்டமாக இருந்தாலும் சரி, பொதுக்குழு, செயற்குழு, சட்டமன்ற உறுப்பினர்கள், இதுக்கு மேலே மக்கள், அதுக்கப்புறம் தானே தொண்டர்கள், அவர்கள் வந்து அதை ஒட்டுமொத்தமாக ஆதரிக்கும் பொழுது அதை அந்த கட்சி அதன்படி தான் பயணிக்க முடியும்.
ம் ம்
அதற்கு பிறகு
இல்லை, இவர் அக்கமடேட் பண்ணவே முடியாம ஒரு ஸ்பேஸ் இருக்கான்னு தான் அதான் கேட்குறேன்.
இல்லை பண்ணவே முடியலங்கிறது இல்லை. அவங்க சொல்ல ஆஸ் அ நேஷனல் பார்ட்டி ஒரு பார்ட்னர்ஷிப்பாக இருந்து அந்த கட்சியினுடைய நலனுக்கு அக்கறை எடுத்த பார்ட்டிங்கிற முறையில் அட்வைஸ் பண்ணிக்கிட்டு தான் இருந்தாங்க.
ஓகே.
பல முறை இடையில பல முறை திரு எடப்பாடி பழனிசாமி தொடர்பு கொள்ளும் போதும் கூட பேச முடியாமலும் இதை சேர்த்து வைக்க வேண்டும் என்று மத்திய உள்துறை அமைச்சர் அதுக்கு டைம் கொடுத்துக்கிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சமீப காலத்தில் போய் தான் தொடர்பு ஏற்பட்டது.
ம்
இன்றைக்கும் நான் திரு சசிகலா அம்மையார் அவர்கள் மன்னார்குடியைச் சேர்ந்தவர்கள்.
ம்
தினகரன் தினகரன் தமிழ்நாடு பூரா பிரபலமானவர், வாக்காளர்களை நிறுத்தியவர்.
கட்சி. சரி.
ஓபிஎஸும் அதே போல் முதலமைச்சராக இருந்தவர். இந்த 3 பேரும் முக்குலத்தோர் சமுதாயத்தில் முக்கியமான நபர்கள்.
ம் ம்
இவர்கள் 3 பேரையும் புறக்கணித்து விட்டு அதிமுக ஜெயித்திருக்கு. நான் வலதுசாரி ஆதரவாளர்ங்கிற முறையில் நான் இப்போ தலையாட்டிட்டு போகிறதுக்கு எனக்கு அதுக்கு உண்மையை தவிர என் மனசாட்சி எது சரின்னு சொல்கிறதோ அதைத்தான் நான் சொல்லி இதுவரைக்கும் பழக்கப்பட்டிருக்கேன்.
ம்
இதை எடப்பாடி பழனிசாமி அவர்களும் சரி, பாஜகவும் சரி, மேலிட தலைவர்களாக இருந்தாலும் சரி, தமிழக தலைவர்களாக இருந்தாலும் சரி, இன்னும் 6-7 மாதங்கள் இருக்கின்றன.
ம் ம். இல்லை, இப்போ நீங்கள் சரி, நீங்கள் இப்போ சொல்கிறீங்க, இப்போ நீங்கள் இது எல்லாமே சேரணும், சாதிய வாக்காளர்களுன்னு ஒரு ப்ரீலோடு கொடுத்து நீங்கள் இதை சொல்லியிருக்கீங்க, அந்த அடிப்படையிலையும் இருக்கிறார்கள், அது வந்து முக்கியமான ரோல் ப்ளே பண்ணது இருக்குன்னு சொன்னேன்.
இந்த அடிப்படையை புரிந்து கொண்டு கண்டிப்பாக அதில் அது எப்படி ஆயிருக்குன்னா
அப்படின்னா இது 3 பேர் சேரக்கூடியனால அந்த பலம் சேர்க்கக்கூடியதாக அமையுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி.
100%, 100%.
ம்.
அப்படி இல்லைன்னா போக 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 பாருங்க, நீ போக போக நம்மளும் விவாதம் நடத்த தான் போகிற, போக போக பாருங்க, அதனுடைய அது வேற மாதிரி ஒரு விரிசலில் போய்கிட்டே இருக்கும்.
சரி. ம். சரி.
அது ஒரு எதிரணி, அதாவது அப்படி ஆகி போயிட்டுது. ஜெயலலிதா அரசு வந்து 20-25 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்தாலும் கூட அது ஒரு குறிப்பிட்ட சமுதாயத்துக்கான ஆட்சின்னு அது மக்களால் பேசப்பட்டு விட்டது.
ம். சரி.
அது சசிகலா அவர்களாக இருந்தாலும் சரி, தினகரனாக இருந்தாலும் சரி, அவங்க குடும்பங்கள் கூட இருந்தாலும் சரி, அந்த மாதிரி ஒரு சூழல் வந்து விட்டது. அதுக்கு தகுந்தாற் போல் ஓபிஎஸ்க்கு 2 முறை எத்தனையோ பேர் இருந்தாலும் கூட ஓபிஎஸ்க்கே திரும்ப திரும்ப நம்ம அந்த பதவியில் உட்கார வைத்தது. இதெல்லாம் பார்க்கும் பொழுது அது அது அந்த மக்களுக்கு ஒரு நம்பிக்கை வந்து அதை சுத்தமாக கட் பண்ணி அதை ஃபேப்ரிகேட் பண்ண மாதிரி பண்ணி அதை ஒதுக்கி விட்டுட்டு
ம். இல்லை, இந்த 10.5% வாக்கு கொடுக்கும்போது கூட, எடப்பாடி அவர்கள் கொடுக்கின்ற போது கூட டிஎன்சி மக்கள் வந்து பெரிய அளவுக்கு அவருக்கு எதிர்ப்பு தெரிவித்ததையும் நம்ம பார்த்துருக்கோம்.
அது ஒரு முக்கியமான காரணம்.
இது வந்து இப்போ சமூகங்களுக்கு இல்லை அந்த ஒரு எனக்கு முக்கியத்துவம் கொடுக்கல அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் பல சமூகங்களுக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலை அது அந்த ம்.
ஆமாம், கண்டிப்பாக இருக்குது. போன தேர்தலுக்கு அது ஒரு காரணம், இம்பார்ட்டன்ட் ஃபேக்டர்.
இன்னைக்கு கூட புறக்கணிப்பு சார். இன்னைக்கு கூட திருநெல்வேலி அந்த
போன
ம்.
பக்கம்லாம் பார்த்தா
தேர்தலில் அது ஒரு முக்கியமான ஃபேக்டர். இந்த தேர்தலே அது எதிரொலிக்கும், இந்த தேர்தலே அது எதிரொலிக்கும்.
சரி, முதற்கட்ட உங்களுடைய கருத்து.
ஆகையினால இன்னும் காலம் கெட்டு போயிடல, இன்னும் காலம் கெட்டு போகலை, வாய்ப்பு நிறைய இருக்கிறது, வாய்ப்பு இருக்குது.
ம். ரைட். சேர்வதற்கான வாய்ப்பு இருக்கான்னு. ஓகே.
ஏன்னா அரசியல் ரீதியாக ஆஸ் பர் பொலிட்டிக்கல் ஆஸ்பெக்டில், பொலிட்டிக்கல் சயின்ஸ் படி பார்த்தா கட்சி முக்கியமாக, ஈகோ முக்கியமாக, தனிநபர் முக்கியமாக அப்படின்னு 3 கணக்கு போட்டு பார்த்தா அந்த கட்சி எம்ஜிஆர் ஆரம்பித்த கட்சி, அந்த கட்சி வளரணும், அந்த கட்சி ஆட்சியில் இருக்கணும்.
ம். ம். ம்.
திமுகவுக்கு நிறைய ஆன்டி இன்கம்பரன்சி இருக்கா என்றால் இருக்கிறது.
ரைட்.
அதை முறியடிக்க வேண்டும் என்றால் ஒருமித்த பலத்தோடு அந்த கட்சியை மோதி எல்லாரும் உண்மையாக செயல்பட்டால் தேர்தலில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது.
அதை ஓகே. ஓகே. திரு காமேஷ்.